தரங்கம்பாடி அருகே ஆற்றில் மூழ்கி இறந்ததாக கருதப்பட்டு இறுதிச் சடங்கு செய்து தகனம் செய்யப்பட்டவர் உயிரோடு வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மேலப்பாதி பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அடையாளம் தெரியாத ஆண் சடலம் காவிரி ஆற்றில் கிடந்தது. இறந்தவர் மருதூர் லட்சுமி நாராயணபுரத்தைச் சேர்ந்த செல்வராஜ் என கிராம மக்களால் தெரியவந்தது. இதையடுத்து செல்வராஜின் மனைவி சாந்தி அளித்த புகாரின் பேரில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு குடும்பத்தினரிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. இறுதி காரியங்கள் செய்து உடலை குடும்பத்தினர் தகனம் செய்துள்ளனர். இந்நிலையில் இறந்ததாக நினைத்துக் கொண்டிருந்த செல்வராஜ் திடீரென உயிருடன் வந்ததைக் கண்டு அவரது குடும்பத்தினர் மற்றும் கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சிலர் அச்சத்தில் ஓட்டம் பிடித்தனர். அதன் பிறகு விசாரித்த போது அடையாளம் தெரியாத உடலை காணாமல் போன செல்வராஜ் நீரில் மூழ்கி இறந்ததாக நினைத்து தகனம் செய்தது தெரிய வந்தது. தனது குடும்பத்தினரிடம் முப்பது படைத்து விட்டீர்களா, சரக்கு வைத்து படைத்திருப்பீர்கள், எங்கே சரக்கு என்று கேட்டதாக செல்வராஜ் தெரிவித்தார். இதனிடையே சடலமாக கிடந்தவர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வந்து எங்கள் செத்து யாரோ இறந்து போன பணம் கிடந்திருக்கு. இறந்து போன கிடந்த பிறகு நான் தான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு யாரோ பார்த்துட்டு தாத்தா பிள்ளை மூஞ்சி மாரி தான், செல்வராஜ் மூஞ்சி மாரி தான் இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பாடியை செம்பனார்கோயில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு மேலே கொண்டு போய் அதை அடக்கம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஊருக்கு வந்த பிறகு தான் இதெல்லாம் தெரியுதுங்க. ஊரில் எல்லோரும் நீ செத்துப்புட்ட செத்துப்புட்டேங்கிறாங்க, நீ உயிரோடு இருக்கியே அப்படின்னு சொல்லி மறுபடியும் தான் எனக்கு தெரியும். செத்து போன வந்து செல்வராஜ் வந்து உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துட்டு எல்லோரும் ஓட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து அவங்கள்ட்ட தெளிவாக பேசி தெளிவாக சொன்னேன். யாரோ வந்து செத்து போன ஏதோ பணத்தை பிடிச்சி அவங்க வந்து நான் இருக்கலன்னு தெரியாமல் சொல்லிட்டு அவங்க எரிச்சிருக்காங்க. நான் உயிரோடு தான் நல்லா தான் இருக்கேன், ஏன் என்னடான்னு கேட்டுட்டு எல்லார்ட்டையும் நல்ல முறையில் பேசிட்டு நல்ல முறையில் தான் இருந்துட்டு இப்போ லட்சுமி நாராயணபுரம் மண்ணில் மருதூரில் தான் இருக்கேன் சார்.